நண்பர்களே வணக்கம், நான் RS Raja. நாங்கள் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த விஷயத்தை பத்தி எனக்கு எவ்வளவு தூரம் தெரியுங்கிறது எனக்கு தெரியல, ஆனாலும் நிறைய எனக்கு சந்தேகம் இருக்குது. அதை பத்தி நான் கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு டாபிக் எடுக்கலாம்னு முடிவு பண்ணோம். என்ன அப்படின்னா, மியூசிக் பத்தி, சினிமாவோட மியூசிக் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அது எந்த வகையில சினிமாவுக்கு உதவி பண்ணுது, ஏன் மியூசிக் இருக்கணும், மியூசிக் இல்லாம இருந்தா சிறப்பா இருக்குமா, இல்ல மியூசிக் ரொம்ப அவசியப்படுதா, இல்ல கமர்ஷியலுக்காக தான் மியூசிக்கை பயன்படுத்தணுமா, இந்த மியூசிக் எப்படி சூஸ் பண்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே சினிமாவில நம்ம மியூசிக் பயன்படுத்துறாங்க. இந்த மியூசிக்கை வந்து டிசைட் பண்றது யாரு? நேரா நம்ம ஃபுட்டேஜ் எடுத்துட்டு போயிட்டு ஷூட்டிங்லாம் பண்ணிட்டு ஒரு ஃபுட்டேஜ் எடுத்துட்டு போயிட்டு மியூசிக் டைரக்டர் கொடுத்துட்டு அவர் மட்டும்தான் டிசைட் பண்ணுவாரா, இல்ல பொதுவா கிரியேட்டர் கதை ஆரம்பிக்கிறப்பயே அவங்க கதைக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு மியூசிக் ஒன்று தோணுமா? இது எதுவுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணாது. ஒவ்வொருத்தரும் ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணுவாங்களா? சினிமாவுக்குள்ள இந்த மியூசிக் எப்படி ஃபிக்ஸ் பண்றாங்க?
மியூசிக்கை பற்றின டெக்னிக்கல் நாலேஜ் எனக்கு ரொம்ப கம்மி சார். பட் அது வந்து சினிமாக்குள்ளே அதை பயன்படுத்துகிற நாலேஜ் பற்றி நம்ம சொல்லணும்னா, மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் மியூசிக் ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு விஷயம். சினிமாவில் நம்ம பண்ணக்கூடிய எல்லாமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஷார்ட்கட்டு தான். நம்ம வைக்கிற ஃப்ரேம்லேருந்து, நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகள்லேருந்து, நம்ம சீனுக்குள்ளே இருக்கிற சில ஃப்ரேம்ஸ், அதுக்குள்ள அந்த ஃப்ரேமுக்குள்ளே இருக்கிற லைட், அதுக்குள்ளே வர்ற கலர்ஸ், இது எல்லாமே வந்து சைக்கலாஜிக்கலாக நம்ம வந்து ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு இமோஷனை ஈஸியாக வந்து நம்ம வாங்குற மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம வந்து சினிமாவில் பண்ணுவோம். மியூசிக்கு சைக்கலாஜிக்கலாக நமக்கு எங்கே வந்து ரொம்ப பயன்படும் அப்படின்றது தான் ஆடியன்ஸு கிட்ட வந்து மியூசிக் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் சினிமாவில் வந்து மல்டிமீடியா விஷயமா நம்ம பார்க்கும்போது, அதாவது மல்டிமீடியான்னு நான் ஏன் சொல்றேன்னா விஷுவல், ஆடியோ எல்லாமே கலந்து வருதுன்றதுனால ஆடியன்ஸ் கிட்ட வந்து மியூசிக்ன்றது வந்து முதல்ல ரெஜிஸ்டர் ஆகக்கூடிய ஒரு ஆர்ட் ஃபார்ம். எப்பயுமே ஆடியன்ஸ் வந்து நம்ம பிறக்கிறப்பல இருந்தே ஒரு தனிப்பட்ட மனிதர் யாரா இருந்தாலும் முதல்ல நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு மீடியா, ஒரு ஆர்ட் அப்படின்னா அது மியூசிக் தான். அதாவது நம்ம அம்மா நமக்கு பாடக்கூடிய தாலாட்டு பாட்டு தான். அந்த தாலாட்டு பாட்டுக்குள்ள இருக்கிற அந்த டோன், அந்த பிச், அந்த பேஸ், அது எல்லாமே கலந்து நம்ம லிட்ரலா நம்ம இதய துடிப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம தூங்க வைக்கிறதுக்கு உண்டானது அப்படின்றதுனால அது ஒரு மென்டல் சைக்காலஜிக்கலா வந்து நமக்குள்ள இருக்கிற அந்த மைண்ட் செட்டை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஷார்ட்கட். நம்ம மியூசிக்கை அங்கேருந்தே பழக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா கொண்டாட்டத்துக்கு ஒரு மியூசிக், காதலுக்கு ஒரு மியூசிக், இந்த ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து ரிலேட் பண்ண ஸ்டார்ட் பண்றது நமக்கு இப்ப நம்ம இந்த ஜெனரேஷனுக்கு எல்லாமே வந்துட்டு மியூசிக் வந்து சினிமா தான் பழக்கமே. பட் நம்ம முன்னாடி ஜெனரேஷன்ஸ் கொஞ்சம் ஒரு 4-5 தலைமுறை பின்னாடி வரைக்கும் நம்ம போகும்போது ஒவ்வொரு பாட்டுமே வந்து ஒவ்வொரு மியூசிக்கோட பேட்டர்ன், ஒரு ஒரு ஜானர் ஆஃப் மியூசிக் எல்லாமே வந்து அவங்க தனிப்பட்ட முறையில வேற வேற இடங்கள்ல இருந்து வாங்கிட்டு அதை வந்து தான் சினிமாக்குள்ள நம்ம இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம். நமக்கு வந்து ஒரு நம்ம காதலுக்கு ஒரு மியூசிக் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அந்த அதுக்குள்ள யூஸ் பண்ணக்கூடிய அந்த எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் அந்த டோனாலிட்டிஸும் எல்லாமே வந்து ஒரு டீனேஜ் மைண்டுக்கு வந்து ஈஸியா வந்து கேப்சர் ஆகக்கூடிய, ஈஸியா வந்து அட்ராக்ட் ஆகக்கூடிய அந்த வேவ் ஃபார்ம்ஸ், அந்த ஒரு டோன்ஸ், அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த ஏஜ்ல நமக்கு இருக்கிற அந்த மைண்டு மெச்சூரிட்டிக்கு உண்டான விஷயங்களா இருக்கும். பேத்தாஸ் அகைன் அது வந்து நமக்கு வயசான காலகட்டத்துல நம்ம நிறைய வாழ்க்கை அனுபவங்கள்ல வந்து காரமான அனுபவங்களை அனுபவிச்சதுக்கு அப்புறமா நமக்கு அது வரக்கூடியது. ஸோ அந்த ஒவ்வொரு மியூசிக்குமே ஒரு சின்ன ஷார்ட்கட், அது அந்த இமோஷனை ரொம்ப ஈஸியா நம்மளால வந்து ஆடியன்ஸ்குள்ள தூண்டி விடுறதுக்கான ஒரு ஷார்ட்கட். இந்த ஒரு அழகான ஒரு மியூசிக்கை வந்து நம்ம படத்துக்குள்ள எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றத நம்ம எங்க வேணாலும் டிசைட் பண்ணலாம். அது வந்து ஒரு டைரக்டருக்கு உண்டான ஒரு கெப்பாசிட்டியை பொறுத்து. அவர் ஸ்கிரிப்ட் எழுதுறப்போ ஒரு ஸ்டோரி ரைட்டருக்கு வந்து நம்ம அந்த மியூசிக் வந்து நம்ம ஸ்கிரிப்டுக்குள்ள எங்கேயுமே ஒரு லைனா வந்திருக்காது. பட் அந்த பேட்டர்ன் ஆஃப் டைலாக், இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு 2 லைன் டைலாக் பேசுறாங்க, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஆர்டிஸ்ட் அதுக்கு ஒரு கவுண்டர், ஒரு செகண்ட் கவுண்டர், இல்ல ஒரு வார்த்தை கவுண்டர், இந்த மாதிரியான ஒரு ரிதம் இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு மியூசிக் பேட்டர்ன் தான். அந்த பேட்டர்ன் அங்கேயே ஃபிக்ஸ் ஆயிரும். அந்த பேட்டர்னை வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்றது, அதை ஃபைன் டியூன் பண்றது எல்லாமே வந்து ஷூட்டிங் டைம்ல நடக்கும். அதுக்கப்புறமா எடிட்டிங் டேபிள்ல நடக்கும். அதுக்கப்புறமா மியூசிக் டைரக்டர்கிட்ட போறப்போ அதோட அவர் அதை வந்து கிரியேட்டிவா என்ஹான்ஸ் பண்ணுவார். அவருக்கு வந்து ஜஸ்ட் வந்து இந்த பேட்டர்ன் என்ன இருக்கோ அது மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணாம அதுல புதுசா என்ன பண்ண முடியும், அதை வந்து வித்தியாசமா நம்ம எப்படி கொடுக்க முடியும். இப்ப நம்ம ஆல்ரெடி பழகி இருக்கிற அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஒரு இமோஷன் அப்படின்றது நம்ம மைண்டுக்குள்ள என்ன பழகி இருக்கோம், அதை வந்து எப்படி இன்னும் அழகா இன்னும் வித்தியாசமா வந்து அவங்களுக்கு புதுசா நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்போ ஒரு மியூசிக்கை வந்து நம்ம எப்பயுமே வந்து ஒரு ரொமான்டிக் சாங்லயே பார்த்துட்டு இருக்கோம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை, அதை வந்துட்டு அந்த ரொமான்ஸை வேற விதமா வந்து ஒரு பேத்தாஸ் ஃபீல்லையோ இல்ல ஒரு காமெடி ஃபீலுக்கோ வந்து கொண்டு வந்து கொடுத்தா அந்த மியூசிக் எப்படி வந்து கரெக்டா ஃபிக்ஸ் ஆகும், அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா எப்படி பண்றதுன்னு பல மியூசிக் டைரக்டர் கிரியேட்டிவா வந்து அவங்களோட இன்புட்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்க. அது வந்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து சேர்றப்ப அது அதோட இம்பாக்ட் இன்க்ரீஸ் ஆகும்.
இது ஒரு கற்பனையான கேள்விதான். இந்த பின்னணி இசை, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இதெல்லாம் ஒருவேளை கண்டுபிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சினிமா எவ்வளவு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குமா? ஏன்னா ஒரு ஹீரோவை உருவாக்குறதுல, அந்த பிம்பத்தை உருவாக்குறதுல மியூசிக் பெரிய பங்கு வகிக்குது. ஒரு ஹீரோ வரும்போது அந்த பேக்ட்ராப் இசையெல்லாம் ரொம்ப ஆரவாரமா பெரிய எனர்ஜியா, ஒருவேளை இதெல்லாம் இல்லை அப்படின்னா ரொம்ப இயல்பான நம்ம வாழ்க்கையை போல படங்கள் வந்திருக்குமா? இது பெரிய ஹீரோயிசம்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த பிம்பத்தை உருவாக்குனதுல மியூசிக்கு பெரிய பங்கு இருக்கும். ஒருவேளை அந்த மாதிரி பின்னணி இசை இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தரமான படங்கள் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பேக்ரவுண்ட் மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் சினிமால ரொம்ப அழகான விஷயம் தான் சார். டைலாக் வர்றதுக்கு முன்னாடியே பேக்ரவுண்ட் மியூசிக் சினிமால எப்பயுமே இருந்திருக்கு. நமக்கு தெரிஞ்ச இந்த டாக்கீஸ் படங்கள், அதாவது சவுண்ட் ஆடியோ வந்து நம்ம ரெகுலரா ரெக்கார்ட் பண்ணி ஆடியோ வீடியோவோட பிலிமோட ப்ரொஜெக்டர்ல பிளே ஆயிட்டு இருந்த காலகட்டங்கள் போய் இன்னைக்கு வீடியோ வந்துருச்சு. வீடியோல அதே சேம் அதே மாதிரி வீடியோவும் ஆடியோவும் மர்ஜ் பண்ணி மேரி பண்ணி ஒன்னா பிளே ஆயிட்டு இருக்கு. But first first black and white cinema, first first especially நிறைய இந்த காமெடி சினிமாக்கள், நம்ம சார்லி சாப்ளின் இந்த மாதிரி காலகட்டத்தில் அவங்க வந்து படங்கள் எடுத்துட்டு இருந்தப்போ வெறும் வீடியோ மட்டும்தான் இருந்துச்சு. ஆடியோ ரெக்கார்டிங் கெப்பபிலிட்டி நமக்கு அப்போ இல்லை. அதாவது சினிமா கூட சேர்ந்து பிளே ஆகிற ஆடியோ ரெக்கார்டிங் கேப்பபிலிட்டி நமக்கு இல்லை. கிராமபோன் இருந்துச்சு, பட் அது கிராமபோன் மட்டும்தான். அதனால அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, சினிமாவை எடுத்துட்டு பிரிண்ட் போட்டு நம்ம தேட்டருக்கு போயிடும். தேட்டர்ல ஒரு பேண்ட் இருக்கும். அவங்க படம் ஓட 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 அவங்க மியூசிக் வாசிச்சுட்டு இருப்பாங்க. ஆடியன்ஸுக்கு அங்க தேட்டர்ல ஓடிட்டு இருக்கிற படத்தோட சேர்த்து லைவ் மியூசிக் கிடைச்சிட்டு இருந்துச்சு. அந்த லைவ் மியூசிக்கை வந்து கொடுக்கணும், அது கொடுத்தாதான் அது என்டர்டெய்னிங்கா இருக்கும் அப்படின்றது சினிமா கண்டுபிடிச்ச முதல்லயே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அதனால சினிமாவுக்கு மியூசிக்கு என்னைக்குமே வந்து ஒன்னாதான் வந்திருக்கு. அதை வந்து ஒன்னா சேர்க்கிற கெப்பாசிட்டி மட்டும்தான் இப்ப நமக்கு புதுசு தவிர்த்து, என்னைக்குமே சினிமாவும் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்த உடனே அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு மியூசிக் கம்பல்சரி அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு தான் வளர்ந்து வந்திருக்கு.
ஒருவேளை இந்த மியூசிக்கே இல்லைன்னு வச்சுங்களேன், என்னவா ஆயிருக்கும் இந்த சினிமா?
இப்ப நம்ம வந்து பல வருஷமா நம்ம சினிமாவுக்கு பழகிட்டோம். நமக்கு வந்து 100 வருஷம் சினிமாவுக்கு மேல வந்து வரலாறு இருக்குன்றதுனால மியூசிக் இல்லாத படங்கள் சிலது இருக்கு. அது நமக்கு அந்த மியூசிக் இல்லாம இருக்கிறதும் ஒரு மியூசிக் மாதிரி தான். ஏன்னா நமக்கு எப்பயுமே வந்து ஒரு பொருள் நம்ம கண்ணிலே பட்டுட்டு இருக்கும்போது அது இல்லாம போகிறப்போ அதோட அழகு அதிகமாகும். நம்ம எப்பயுமே கலர்ஃபுல்லான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் போட்டு பார்த்தா அது வந்து ரொம்ப ரிச்சா இருக்கிற மாதிரி தோணும். வெறும் கருப்பு வெள்ளை மட்டுமே இவ்வளவு அழகை நம்ம கொடுக்க முடியுமா? அதுல இவ்வளவு டெப்த் இருக்குமா? அதுல இவ்வளவு விஷயங்கள் நம்மளுக்கு வந்து நம்ம கண்ணுக்கு நம்ம மனசை வந்து தொடருமா அப்படின்றது நமக்கு தோணும் மாதிரி சவுண்டு மட்டும் வெறும் மியூசிக் இல்லாத சாதா சவுண்ட், நம்ம வாழ்க்கையில் நம்ம ரெகுலரா கேட்கக்கூடிய சவுண்ட்ஸ் மட்டுமே அது ஒரு அழகா அப்படின்றத நம்ம அந்த மாதிரி படங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி படங்கள் வழக்கமா சினிமால நமக்கு கமர்ஷியல் சினிமா தியேட்டர்ஸ்ல வந்து வரலன்னா கூட இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்ல அந்த மாதிரி நிறைய படங்கள் நிறைய டைரக்டர்ஸ் வந்து வித்தவுட் மியூசிக் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு உண்டான காரணம் அந்த படத்துக்குள்ள இருக்கிற அந்த ரானஸ், அந்த படத்துக்குள்ள இருக்கிற அந்த கண்டென்ட்டோட ஃபீல், அந்த டெப்த் ரொம்ப அதிகம் அப்படின்றதுனால, அந்த கதாபாத்திரத்தோட அந்த நடிகரோட உழைப்பும் அந்த கதாபாத்திரத்தை எழுது விடமும் வடிவமைக்கப்பட்ட விதம் ரெண்டுமே வந்து நமக்கு மனசுக்குள்ள ராவா வந்து சேரணும் அப்படின்றப்போ மியூசிக் இல்லாம கூட படங்கள் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி படங்கள் பார்த்தவங்களுக்கு அதோட பாதிப்பு என்னன்றது தெரியும். அந்த படத்துல மியூசிக் இல்லைன்னா கூட அவங்க கஷ்டப்படும் போது நம்ம மனசுக்குள்ள அந்த அழுகையும் அந்த ஒரு சிரிப்பும் அந்த ஒரு ரெண்டு கேரக்டர் பேசும்போது இருக்கிற அந்த கான்வர்சேஷன்ல இருக்கிற அந்த ரிதமும் அதெல்லாமே நமக்கு மியூசிக்கா கேட்கும்போது அதோட பாதிப்பு எவ்வளவு அதிகமா இருக்கு அப்படின்றது நமக்கு கண்டிப்பா உணரலாம்.
இப்போ நம்ம அந்த படங்களோட ஜேர்னர் இருக்குல்ல, இப்போ ஒரு வில்லேஜ் சம்மந்தப்பட்ட படம் எடுக்கிறோம், இல்லை ரொம்ப ராவான ஒரு கல்ட்டு ஃபிலிம் பண்றோம்னா என்ன மாதிரி ஜேர்னருக்கு என்ன மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுவாங்க?
நம்ம எல்லா மியூசிக்லயும் எல்லா விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் யூஸ் ஆகும். அது ஆடியன்ஸுக்கு நமக்கு வந்து கண்டுபிடிக்க முடியலன்னா கூட உண்மையா சில டெக்னீஷியன்ஸ் கூட தெரியாத மாதிரி அதுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு வந்து அழகா வந்து நமக்கு சொல்லி கொடுக்குற விதத்தில் மியூசிக் டைரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க சொன்னதுனால சொல்றேன், கிராமிய படங்கள்ல நம்ம மாடர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவுமே யூஸ் பண்றது இல்லை அப்படின்ற மாதிரி கிடையாது. நிறைய கிராம படத்துல நீங்க வந்து மியூசிக்ல கவனிச்சு கேட்டீங்கன்னா அதுல வந்து ஒரு சின்ன கிட்டார் இருக்கும். அது வந்து ஒரு பேஸ் கிட்டாரா இருக்கலாம், எலக்ட்ரிக் கிட்டாரா இருக்கலாம், ஒரு ஆர்கன் இருக்கும், ஒரு கீபோர்டா இருக்கும், இல்ல வேற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இது எதுவுமே இந்திய கிராமங்கள்ல இல்லாத ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா இருந்தா கூட, அந்த கிராமங்கள்ல நம்ம கேட்காத விஷயமா இருந்தா கூட மியூசிக்குள்ள நம்ம கேட்டு பழகிருக்கோம். வேற படங்கள்ல அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நமக்கு தெரியும்ன்றதுனால அந்த இமோஷனுக்கு டேரா போய் கனெக்ட் ஆகுமே தவிர்த்து நமக்கு ஜானரை பொறுத்த வரைக்கும் அந்த ஜானர் பெண்டிங் மியூசிக் மாதிரி எதுவுமே இருக்கிறது ஜென்ரலா நம்ம வந்து பார்க்க போறது இல்லை. ஏன்னா மியூசிக்கு சினிமா சாங் அந்த வீடியோவுக்கு ஒரு காம்ப்ளிமெண்டரி ஃபேக்டரை தவிர்த்து என்னைக்குமே அதுக்கு வந்து ஜாரிங்கா ஆப்போசிட்டா கொடுத்ததுனால அது ஒர்க் அவுட் ஆகும்ன்றது நம்ம பண்ண முடியாது. அந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டலா பண்ணி ஒர்க் அவுட் பண்ண படங்கள் சிலது இருக்கலாம். எனக்கு இப்போதைக்கு எதுவும் ஞாபகம் வரல, ஓப்பனா சொல்லிடுறேன். பட் அதை தாண்டி அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கணுன்றதை விட மியூசிக் யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த இமோஷனை ஈஸியா கொண்டு வர்றது தான் நம்மளோட நோக்கமா இருக்குமே தவிர்த்து அது பிரேக் பண்ணி அது இல்லாம நம்ம வந்து எந்த அளவுக்கு அவங்க கிட்ட வந்து ஒரு ராவான ஃபீலிங் கொண்டு வர முடியும்னு நமக்கு தெரியும். ஏன்னா இருக்காங்க, ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது அதான் வித்தியாசமா இப்போ ஒரு கிராம படத்துக்கு வந்து ரொம்ப எலக்ட்ரிக் கிட்டார் ஒரு டெக்னோ மியூசிக் போட்டு நம்ம வந்து நிரப்பி ஒரு படத்தை பண்ணோம்னா அது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபிலிமா வந்து நமக்கு வரும். ஏன்னா அப்ப வந்து நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கும் நம்ம வாழணும்னு நினைக்கிற வாழ்க்கைக்கும், அதாவது நம்ம விஷுவலா இருக்கிறது ரியல், விஷுவலா இல்லாதது எல்லாமே நம்மளோட கற்பனை, நம்ம கனவு அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி அந்த மியூசிக்கு அந்த படத்துக்கு இன்னொரு லேயரை வந்து கொடுக்கும். அது சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றது ஆடியன்ஸ் தான் டிசைட் பண்ண முடியும். நம்ம அந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணலாம். பட் அதுக்கு உண்டான கரெக்டான எக்ஸாம்பிள்ஸ் எனக்கு இப்போ ஞாபகம் வரல.
இப்போ எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகம், அதாவது ஒரு படம் அப்படின்னா ஒரு விஷுவல் மீடியம், நம்ம காட்சி வழி மக்கள்கிட்ட நம்ம என்ன சொல்றோம்னு கொண்டு கடத்துறதுக்காக நம்ம ஒன்று எடுத்திருப்போம். ஆனா ஒரு பின்னணி இசை வந்து ரொம்ப பெரிய இறைச்சலா மக்களை வந்து என்கேஜ் பண்ணிடணும், எங்கேயும் வந்து அவங்கள வந்து இறங்கிடக்கூடாது அவங்க எனர்ஜிங்கிறதுக்காக ஒரு பின்னணி இசை ரொம்ப ஆரவாரமா இறைச்சலா வைக்கிறோம் இல்லையா? இது வந்து அந்த விஷுவல் மீடியத்தை ரொம்ப பாதிக்குது அது. ஏன்னா நம்ம என்ன சொல்ல வர்றோமோ அதை தாண்டி மக்களை என்கேஜ் பண்றதுக்காக நம்ம பேக்ரவுண்ட் மியூசிக்கை ரொம்ப நம்ம பயன்படுத்துறோமா இப்போ? அது அந்த இந்த சந்தேகம் எனக்கு இருக்குது. இது சரியா தான் இருக்குதா? இந்த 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 விஷுவல் மீடியத்தை ரொம்ப டாமினேட் பண்ணுதா இந்த இசை?
நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி பழைய காலகட்டத்தில் படங்கள்ல டைலாகுக்கு முன்னாடி, சவுண்ட் எஃபெக்ட்ஸுக்கு முன்னாடியும் மியூசிக்கோட தான் ப்ளே ஆகும். தேட்டரில் மியூசிக் லைவாக வாசிப்பாங்க, அதுதான் படங்கள் பார்த்துட்டு இருக்கோம், பழகிருக்கோம். அப்படின்றதுனால மியூசிக் வந்து இல்லாத படங்கள் தான் நமக்கு புதுசாக தெரியும். மியூசிக் அதிகமாக இருக்கு, இறைச்சலா இருக்கு, கண்டினியூஸா ப்ளே ஆகிட்டு இருக்கு, ஒரு கேப்பே இல்லை அப்படின்றது தனிப்பட்ட மனிதர்களோட விருப்பம். அந்த மியூசிக் டைரக்டர் அந்த படத்துக்கு அந்த அளவுக்கு மியூசிக் போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டா, இல்ல அந்த டைரக்டர் அந்த படத்துல அந்த அளவுக்கு மியூசிக் இருந்தாதான் அது நல்லா இருக்கும்னு விருப்பப்பட்டா அப்படி பண்ணுவாங்க. மற்றபடி அப்படிதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயம் யாருக்குமே கிடையாது.
இல்ல இப்போ பொதுவா எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு பொறுப்போட நம்ம என்ன ஒரு விஷயத்த சொல்ல வர ஒரு மீடியம் மூலமா அதை அப்படியே ராவா வந்து மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு பதிலாக மக்களை சந்தோஷப்படுத்தணும், எப்படியாவது இந்த 2.5 மணி நேரம் அவங்கள வேற எதுவும் யோசிக்க விடாம ஒன்னு எனர்ஜி லெவல் குறையாம வச்சுக்கணுங்கிறத மட்டும் கான்சன்ட்ரேட் பண்றோமோ அந்த மியூசிக்கை வச்சுக்கிட்டு ஒரு ஏமாத்துறது தான் ஆடியன்ஸை. பின்னாடி வந்து ஒரு ஹீரோ வர்றப்போ ஒரு பெரிய பேக்ரவுண்ட் மியூசிக்கோ, இல்லை ஒரு சோகம் நடந்துருச்சுன்னா அதுக்காக ரொம்ப எக்ஸ்ட்ரீமா அவங்கள அழுக வைக்கிற அளவுக்கு கொண்டு போறதோ, இப்படி வந்து அந்த உணர்வை நம்ம எந்த எல்லை மீறி தூண்டி விடுறோமோ அவங்கள.
நான் மியூசிக்கே உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட்டுன்னு தான் சொல்றேன். ஏன்னா மியூசிக் வந்து நம்ம அந்த இமோஷனை ஈஸியாக கொண்டு வரக்கூடியது அப்படின்றது தான் சொல்றேன். அதனால மியூசிக் அதிகமாக வைக்கிறதுனாலயோ இல்லை ஹீரோ வரும்போது எல்லா சீன்லையும் இருக்கிறதுனால நம்ம வந்து அது அந்த இமோஷனை ஈஸியாக திருப்பி திருப்பி ஆடியன்ஸுக்கு ஞாபகப்படுத்துறோம் அப்படின்றது தான். இப்போ நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளோட அந்த இமோஷன்ஸுக்கு வந்து ஒரு எக்ஸாஷன் லிமிட் ஒன்று இருக்கு. நம்மளால சந்தோஷம் இவ்வளவுதான் பண்ண முடியும். அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் போயிட்டே இருந்துச்சுன்னா அதுவே வந்து ஒரு கஷ்டமா நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது வந்து ஒரு சுமையா வந்து நம்ம நினைக்க ஆரம்பிச்சிருவோம். எல்லாருக்குமே அப்படிதான். ஒரு சோகத்தையும் கூட நம்ம ரொம்ப நேரம் ஃபீல் பண்ண முடியாது. அந்த சோகத்தை தாண்டி ஏதாவது பண்ணணும் அப்படின்றது நம்ம மனசுக்குள்ள வந்துடும். அதனால வந்து நம்ம ரெகுலரா வந்து நம்ம அது பண்ண முடியாது. பட் ஒரு 2 மணி நேரம் படத்துக்குள்ள, ஒரு 3 மணி நேரம் படத்துக்குள்ள நம்ம ஒரு மியூசிக்கை வந்து எந்நேரமும் ஒரு ஹை பிச்சில் வைக்கணும், ஒரு ஹை ரிதம்ல வைக்கணும், ஒரு ஹை இம்பாக்டை கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணா அந்த படத்துக்கு நம்ம அகெயின் அது வந்து பண்றதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அதுல மிக முக்கியமான காரணம் அந்த டைரக்டரோட தனிப்பட்ட விருப்பமா தான் இருக்கும்.
இல்ல அந்த கதைக்கு அது தேவைப்பட்டது அப்படின்றது அந்த முடிவு எடுக்கக்கூடியதும் டைரக்டர் தான் அப்படின்றதுனால அப்படி இருக்கலாம். பட் அதை தாண்டி அதுக்குண்டான கரெக்டான ஒரு மேக்கப் பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ முதல்ல படத்துல யாருமே வந்து வரும்போது யாருமே மியூசிக் கிடையாது. வில்லன் வந்தாலும் அவருக்கு வந்து ஒரு பெரிய டியூன் எல்லாம் ஒன்றும் கிடையாது, சின்ன ஒரு மியூசிக் மட்டும்தான். ஒரு ஹீரோயின் வந்தாலும் அது பெரிய டியூன் கிடையாது. ஹீரோட அப்பா, மற்ற கேரக்டர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே யாருக்குமே பெருசா மியூசிக் கிடையாது. ஹீரோ வரப்போறாரு அப்படின்னு எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அங்கேருந்து தான் மியூசிக் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்றோம். ஹீரோ வந்துட்டாரு அப்படின்றப்போ அது ஹை பிச்சுக்கு போயிடும். அப்போ ஹீரோ படத்துக்குள்ள இருக்கிற எல்லா நேரத்துலயும் நம்ம அந்த ஹை பிச் மியூசிக் தான் மெயின்டைன் பண்ண போறோம் அப்படின்றது இது ஒரு கிராஃப், இது ஒரு நம்ம ஒரு மியூசிக்கு ஒரு ஐடியாலஜி. இப்படி நம்ம யோசிக்கலாம். இதை நம்ம படத்துல ஒர்க் அவுட் பண்ணலாம். அது மக்கள்கிட்ட போய் சேரும்போது அவங்களுக்கு பிடிக்குதா இல்லையா அப்படின்றத நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது. நம்மளால அதுக்கு வந்து உறுதியா வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. நான் இப்படி பண்ணா அது ஒர்க் அவுட் ஆகும்னு ஒரு நம்பிக்கையில நான் பண்ணுவேன். அது ஒர்க் அவுட் ஆகுறப்போ எனக்கு பாராட்டு கிடைக்கும், ஆகலைன்னா நமக்கு திட்டுவாங்க. அது மியூசிக் இப்படிதான் பயன்படுத்தணும், இப்படி பண்ணக்கூடாது அப்படின்றது எங்கேயுமே இல்லை.
இந்திய இசையில வந்து கர்நாடிக்கு, இந்துஸ்தானிக்கு, நாட்டுப்புற இசை இப்படி பெரும்பாலும் நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்ல. இப்ப இங்க இருக்கிறதுல பத்தாம தான் நம்ம வந்து இப்ப மேல்நாட்டு இசை, இந்த ஹிப்ஹாப்பு, ஜாஸ், ப்ளூஸ் அந்த மாதிரிலாம் நம்ம பண்றோம் இல்லையா? ஏன் இங்க இருக்கிறதுல இருந்து நம்ம நிறைய எடுத்து நம்ம சினிமாக்குள்ள ஏன் பயன்படுத்தல? ஏன் நம்ம ஃபாரின்ல இருக்கிற விஷயங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் அந்த மாதிரி புதுசா ஏன் தேட வேண்டியது இருக்குது? நம்ம கிட்ட பத்தலையாது.
அந்த புதுசுன்ற வார்த்தையே ரொம்ப அழகான வார்த்தை சார். புதுசு அப்படின்னு நீங்க சொல்றப்போ அது ஒரு வாயில உங்க சிரிப்போட தான் வரும். அந்த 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 புதுசு அப்படின்ற ஒரு உணர்ச்சி இருக்கு இல்லையா, அது என்னைக்குமே வந்து எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு உணர்ச்சி. அந்த புதுசு தான் நம்ம தேடுறதுனால தான் நம்ம புதுசா ஏதாவது ஒண்ணு தேடுறோம். எல்லாத்தையும் தாண்டி நம்ம வெளிநாட்டு பொருளை இல்ல நம்ம புதுமையான விஷயங்களை நம்ம எப்போ எடுக்கிறோம் அப்படின்னா அது ஒரு கமர்ஷியல் வேல்யூ இருக்கும்போது தான். நமக்கு வந்து வேட்டி சட்டை இருக்கு, ஏன் நீங்க ஜீன்ஸ் பேண்ட் போடுறீங்க, ஏன் டி ஷர்ட் போடுறீங்க அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட் விற்கிறாங்க, எங்களுக்கு பார்த்தா போடணும்னு அழகா இருக்குன்னு தோணுது, அதனால வாங்கி போடுறோம்.
குறைந்தபட்சம் இந்த நாட்டுப்புற இசையை நம்ம பயன்படுத்துறது மூலமா நாட்டுப்புற கலைஞர்களையாவது நம்ம மீட்டுருவாக்கப்படலாம்ல.
உலகத்துல எல்லாமே சிக்லிக்கல் சார். எப்பயுமே வந்து நம்ம வந்து பழசை மறந்துட்டோம் அப்படின்னு நம்ம எப்ப நினைக்கிறோமோ அப்போதான் பழசை வந்து புதுசா வந்து நமக்கு தெரியும். நம்ம பக்கத்துல இருக்கிறது என்னைக்குமே நமக்கு அது ஒரு வேல்யூவா தெரியாது. எப்பயுமே வந்து நம்ம அம்மா நமக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறப்போ அந்த வயசுல அம்மா பெருசா தெரிய மாட்டாங்க. என்னைக்கு நம்ம வந்து தானா சாப்பிட ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு நமக்கு வந்து ஒரு கையில அடிபட்டிருக்கு, நம்மளை சாப்பிட முடியலையோ அன்னைக்கு நம்ம திருப்பி நம்ம அம்மா ஊட்டும் போது அது புதுசா தெரியும். அந்த அன்பு நமக்கு புதுசா தெரியும். அந்த அன்பு என்னைக்குமே போயிடல. உனக்கு வயசாயிருச்சு நீ சாப்பிட்றா அப்படின்ற மாதிரி விட்டுருக்காங்களே தவிர்த்த ஒரு அம்மாவால முடியும்னா அவங்க சாகுற வரைக்கும் நமக்கு ஊட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க.
நாட்டுப்புற கலைகள் அதுக்குண்டான மதிப்பும் அதே மாதிரி தான். நமக்கு என்னைக்குமே அது பக்கத்திலேயே இருக்கு. அதை நம்ம என்னைக்கு வேணாலும் எடுத்து ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆரம்பிக்கலாம், நாளைக்கு ஆரம்பிக்கலாம். அதுக்குண்டான மதிப்பு தனியாக தான் இருக்கும். அது எப்பயுமே நம்ம பயன்படுத்தலாம். அது சில நேரங்கள்ல நம்ம பயன்படுத்தலாம். பட் நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றது தான் நமக்கு உண்மையான ஒரு விஷயம். ஒரு முயற்சிக்குள்ள அது எப்பயுமே வரலாம். நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிட்டிக்குள்ள உண்டான ஒரு படம், அதுக்குள்ள ஒரு ரஸ்டிக் ஃபீல் மியூசிக் வந்து கொடுக்க கூடாதா? கண்டிப்பா கொடுக்கலாம். அது ஒரு மியூசிக் டைரக்டர் இன்ஸ்பயர் ஆகி இந்த மாதிரி ஒரு அழகான மியூசிக் இருக்கு சார், ப்ளீஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டைரக்டர்கிட்ட காட்டலாம். அந்த டைரக்டருக்கு அது பிடிச்சி போய் அதை வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மக்களுக்கு அது பிடிச்சி போய் அது பாப்புலர் ஆகலாம். அது ஒரு ட்ரெண்ட் ஆக்கலாம். அந்த ட்ரெண்டை வந்து பல படங்கள்ல வரும்போது இந்த எல்லா கலைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம். அவங்களுக்கு ஒரு மரியாதையும் அவங்களுக்கு அவங்களோட உழைப்புக்கும் அந்த அந்த கலையை வந்து அவங்க இவ்வளவு நாள் கட்டி காத்ததுக்கான எல்லா பெருமையும் அவங்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம். அதுக்கான காலம் வரும்போது அது தானா நடக்கும். நம்ம அதை யாரையும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டியதும் இல்லை. நம்ம முடியாது அப்படின்றது வேற ஒரு விஷயம்.
இளையராஜா சார் சொல்லுவாங்க, நிறைய படங்களை காப்பாத்திருக்காரு அவரு அப்படின்னு. ஸோ வந்து ஒரு மார்க்கெட் வேல்யூக்காக சினிமாவில் வந்து மியூசிக்கை நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா?
இளையராஜா சார் நிறைய படங்கள்ல காப்பாத்துனதுக்கு உண்டான காரணம் என்னன்னா அவருக்கு மியூசிக் மேல இருக்கிற கமாண்ட். ஒரு டைரக்டர் வேற ஒரு டெக்னீஷியன்ஸு, எஸ்பெஷலி நம்ம அவரு பீக்ல இருந்து படங்கள் பண்ணிட்டு இருந்த காலகட்டத்துல நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா ஒரு புதுமுக இயக்குனரோட படத்துல ஒரு ஒரு அழகான ஒரு பல வருஷங்கள் வந்து அவர் சினிமால மியூசிக்கை வந்து படிச்சுட்டு வந்து ஒரு டைரக்டர் எப்படி ஒரு படம் எடுத்தா அந்த மாதிரி ஒரு அழகான மியூசிக் கிடைக்கும், அது அந்த படத்துக்கு உண்டான ஆல்மோஸ்ட் 99% பர்ஃபெக்டான மியூசிக் எப்படி அதுக்குள்ள உட்கார வைக்க முடியும் அப்படின்றத வந்து அவர் எல்லா படத்துக்கும் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸ் சில படங்களுக்கு நல்ல மியூசிக் போடுவாங்க, சில படங்கள்ல படத்தோட விஷுவல்னாலையும் அதோட ஆக்சுவல் எடிட்டிங் பேசிங்னாலையும் அவங்களால அந்த மியூசிக் கரெக்டா அவங்களுக்கு கொடுக்காம போய் கொடுக்கறதுக்காக கஷ்டப்பட்டிருக்காங்க. அது இல்லாம அந்த மியூசிக் மாஸ்டரி இருந்ததுனால அந்த படத்துக்கு உண்டான பேசிங் என்னவா இருந்தாலும், அந்த டைரக்டர் அது என்னவா எடுத்து வந்து கொடுத்திருந்தாலும், அந்த எடிட்டரை எப்படி கட் பண்ணி கொடுத்திருந்தாலும் அதுக்கு பர்ஃபெக்டான மியூசிக்கை வந்து மேட்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணது இளையராஜா சார். அவருக்கு அப்புறமா இன்னைக்கு நம்ம வந்து பாராட்டக்கூடிய பலர் வந்து அந்த மியூசிக் டைரக்டர்ஸுக்கு அந்தரோட வேல்யூ தெரிஞ்சதுனால அந்த மாதிரி மியூசிக்கை வந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அவங்க அத்தனை பேரையும் நம்ம பாராட்டணும். ஒரு ஏஆர் ரஹ்மான்ல இருந்து, ஒரு டி இமான்ல இருந்து, ஒரு யுவன் சங்கர் ராஜா, ஒரு அனிருத், இதுல நான் நிறைய பேரோட பேரை மறந்துடுவேன், ஒரு ஜிப்ரான், இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அழகா மியூசிக்கை வந்து அந்த படத்துக்கு கரெக்டா பொருந்தக்கூடிய மியூசிக்கை வந்து ரெகுலரா கொடுக்குறாங்க.
இவங்களோட ப்ராடக்ட்ல நம்ம வந்து ஃபினஸ் அப்படின்ற அந்த ஒரு மியூசிக்கோட அழகு தோற்றத்தை வந்து சில படங்கள்ல மிஸ் ஆகுதுன்றதுனால நம்ம வந்து அவங்களுக்கு இளையராஜாவுக்கு நிகழ்ந்த இடத்த நம்ம என்னைக்குமே கொடுக்க முடியாது. தவிர்த்த ராஜா சார் வந்து பண்ணக்கூடிய அந்த வேலையை நல்ல படங்களுக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிற நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் இன்னைக்கு நமக்கு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நம்ம அந்த நல்ல மியூசிக்குக்காக கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும்.
ஸோ படத்தோட வெற்றியில பெரும்பான்மையான பங்கு இசைக்கு இருக்கு. அந்த இசை வந்து படத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஜீவன் தான் இல்லையா?
கண்டிப்பா எல்லா நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம எல்லா உணர்ச்சிகளுக்கும் மியூசிக் ஒரு பெரும்பாலும் பங்கு எப்படியோ, படத்தோட வெற்றி சில நேரம் படத்தோட தோல்விக்கும் மியூசிக் வந்து அதே அளவுக்கு வந்து உதவுது. அந்த விஷயத்துல வந்து மியூசிக் கண்டிப்பா நம்ம வந்து கொண்டாடணும், எல்லா விதத்திலையும் கொண்டாடணும்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இசை அப்படின்னாவே மனிதர்களை இசைய வைக்கிறது அப்படின்னு தான் பொருள். அந்த இசை வந்து நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்திலும் படத்தெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கைக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. சைலன்ஸ் கூட ஒரு இசை தான். அதுக்குள்ளே ஏதோ ஒன்று நமக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த இசை வந்து திரைப்படத்துக்குள்ள எவ்வளோ பெரிய மேஜிக் பண்ணுது அப்படிங்கிறத பற்றியான ஒரு சின்ன கலந்துரையாடல் தான். இதை பற்றி உங்களுக்கு மியூசிக்கை பற்றி இருக்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய தெரிந்திருக்கலாம். அது எல்லாமே நீங்கள் கமெண்ட்ல ஷேர் பண்ணலாம். இன்னும் வேறு என்ன மாதிரியான விஷயங்களை நாங்கள் கலந்து பேசலாம் அப்படின்னு நீங்கள் எங்களுக்கு பதிவுல சொல்லலாம். நன்றி, வணக்கம்.